தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறைந்தும் மறையாமல் மறைந்து மதீனாவில் வாழும் மஹமூதரே, என்றும் மறையா மறை தந்து மறையா புகழ் கண்டு மறைந்த மாமன்னரே. மறைந்தும் மறையாமல் மறைந்து மதீனாவில் வாழும் மஹமூதரே, என்றும் மறையா மறை தந்து மறையா புகழ் கண்டு மறைந்த மாமன்னரே. மனித குலம் வாழ மனிதராய் பிறந்த மனிதரில் புனிதரே, மண்ணில் மடமை இருள் அகற்றி மார்க்க ஒளியேற்றி மகிழ்ந்த நபிநாதரே. மறைந்தும் மறையாமல் மறைந்து மதீனாவில் வாழும் மஹமூதரே, என்றும் மறையா மறை தந்து மறையா புகழ் கண்டு மறைந்த மாமன்னரே. வானில் ஒளி வீசும் மதியுன் அழகுந்தன் அழகு கிணையாகுமோ நபி, அழகு கிணையாகுமோ? வார்த்தை முழுதும் நான் வார்த்து தொகுத்தாலும் வாழ்த்து நிறைவாகுமோ நபி, வாழ்த்து நிறைவாகுமோ? நபிகள் எல்லோரும் நபியே உம் வரவை நவென்று சென்றார்களே, அன்று நாயன் ரஹ்மானே நபியே உன் பின்னே நின்று தொழுதார்களே. மறைந்தும் மறையாமல் மறைந்து மதீனாவில் வாழும் மஹமூதரே, என்றும் மறையா மறை தந்து மறையா புகழ் கண்டு மறைந்த மாமன்னரே.
கனவில் என்னை கண்டோர் என்னையே கண்டார்கள் என்று உரைத்தீர்களே நபி, அன்று உரைத்தீர்களே. கருணை முகமதுவை கனவில் நான் காண இன்று வருவீர்களே நபி, இன்று வருவீர்களே. உம்மி நபி உங்கள் உம்மத்தான என்னை அன்று சுவனத்திலே உங்கள் அருகில் அமர வைத்து உவகை கண்டிடவே உதவி செய்வீர்களே. மறைந்தும் மறையாமல் மறைந்து மதினாவில் வாழும் மஹ்மூதரே, என்றும் மறையா மறை தந்து மறையா புகழ் கண்டு மறைந்த மாமன்னரே. மனித குலம் வாழ மனிதராய் பிறந்த மனிதரில் புனிதரே, மண்ணில் மடமை இருள் அகற்றி மார்க்க ஒளியேற்றி மகிழ்ந்த நபிநாதரே. மறைந்தும் மறையாமல் மறைந்து மதினாவில் வாழும் மஹமூதரே, என்றும் மறையா மறை தந்து மறையா புகழ் கண்டு மறைந்த மாமன்னரே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.